வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five nine five turbo series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஐம்பது ஹெச்பி வரும், மைக்கோ பம்ப் கொண்ட வண்டிங்க. வண்டியோட ஒரிஜினல் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு மணி நேரம் ஓடி இருக்குது. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மீட்டர் ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. கம்பெனி மீட்டர் தான். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. சென்டர் கியர் வண்டி தாங்க. டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் அவைலபிளாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டிக்கு புக்கு பேப்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையத்தில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five nine five turbo series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.